எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நேற்று பார்த்தீங்கன்னா myv3ads கூட்டத்துக்கு வந்தவங்க எல்லாருமே பத்திரமா வீட்டுக்கு போய் சேர்ந்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். பத்திரமா போய் சேர்ந்துருந்தீங்கன்னா சந்தோஷம். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கூட்டத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை நேரில் பார்த்தா மட்டும்தான் அதனுடைய உணர்வுகளை நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அதை ஒரு வீடியோவிலேயோ அல்லது ஒரு ஃபோட்டோவிலேயோ பார்க்கும்போது அதனுடைய உண்மையான உணர்வுகள் அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்மளால் கண்டிப்பாக ஃபீல் பண்ண முடியாது. நேற்று பார்த்தீங்கன்னா myv3adsல் ஒரு வரலாறு அப்படின்னே சொல்லலாம். அவ்வளோ மிகப்பெரிய ஒரு கூட்டம், யாருமே எண்ண முடியாத ஒரு மக்கள் தொகை. ஸோ அத்தனை மக்களுக்கும் ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சியான மீட்டிங்காக அது இருந்தது. நிறைய விஷயங்கள் அதில் சொல்லப்பட்டது. அதை பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். myv3ads நிறுவனத்தின் நேற்று நிகழ்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா அன்னூரில் நடந்துச்சு. நான் வந்து ஒரு 4:30 மணிக்கு உள்ளார போனோம். அங்கே போய் பார்த்த உடனே என்னடா இது இவ்வளோ தூரத்தில் அவுட்டரில் இருக்குது, இங்கே எவ்வளோ கூட்டம் வந்திருப்பாங்களா அப்படின்னு போய் பார்த்தோம். ஸோ அங்கே பார்க்கும்போது பார்த்தா ஒரு மிகப்பெரிய கட்சி மீட்டிங் மாதிரி நிறைய வேன்ஸ், நிறைய பஸ்ஸு, ட்ராவல்ஸு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டம் வந்து கணக்கே இல்லை. myv3adsக்கு இப்படி ஒரு கூட்டம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் நினச்சது தான். பட் நினச்சதை விட அதிகமான ஒரு கூட்டமாக நேற்று அங்கே வந்திருந்தது. ஸோ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது எல்லாமே வெளியூர்லேருந்து வந்த இந்த காரு, பஸ்ஸு இதனுடைய நிகழ்ச்சி தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ கூட்டத்தினுடைய கடைசியில் பார்த்தீங்கன்னா இதை விட பல மடங்கான வண்டிகள் இருந்தது. அப்படி ஒரு நிகழ்ச்சியாக இருந்தது. மற்ற ஒரு நிறுவனத்தினோட மீட்டிங்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 10 நாளைக்கு முன்னாடியே ஆர்கனைஸ் பண்ணாலையும் இவ்வளோ பெரிய கூட்டம் வருமானா வராது. அதே மாதிரி காசு கொடுத்தா கூட இவ்வளோ கூட்டம் டெய்லி நான் உங்களுக்கு 500 ரூபா கொடுக்குறேன், ஒரு நாள் கூட்டத்துக்கு வாங்க அப்படின்னு சொன்னால் கூட இவ்வளோ பெரிய கூட்டம் வந்திருக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே வந்தவங்க எல்லாருமே 500 ரூபா டோக்கன் கொடுத்து டிக்கெட் வாங்கிக்கிட்டு தான் உள்ளார வந்திருக்காங்க. அப்படின்னா நிறுவனம் எப்படி செயல்படும் அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கூட்டம் நடைபெறும் பொழுது உட்கார்றதுக்கு இடமே இல்லாமல் வெளியில், அதாவது அந்த ரூமுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 600-700 பேர் வெளியே நின்றுட்டுருப்பாங்க. அவ்வளோ கூட்டமாக இருந்தது. தமிழ்நாடு மட்டுமல்லாது அதர் மாநிலங்களான ஆந்திரா, கர்நாடகா, அதுக்கப்புறமா தெலுங்கானா, கேரளா, ஆந்திரா, இந்த மாதிரி எல்லா இடத்துலேருந்தும் மக்கள் வந்திருந்தாங்க. ஸோ இது வந்து ஒரு மக்கள் கூட்டம் அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு மக்கள் கடலன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கான ஒரு கூட்டம். அந்த மண்டபத்தை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அன்னூரில் இப்படி ஒரு மண்டபமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளார கூட இப்படி ஒரு சூப்பரான ஒரு மண்டபம் கிடையாது. அவ்வளோ ஒரு பெரிய ஃபேஸோட மிக பெருசாக இருந்துச்சு. ஸோ டிக்கெட்டை வாங்கிட்டு உள்ளார என்ட்ரி ஆகும்போது பார்த்தீங்கன்னா நிறுவனத்தினுடைய அந்த மீட்டிங் நடந்த உள்ளார பேஸ் இப்படி தான் இருந்து. ஸோ இதில் பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மக்களுடைய கூட்டம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு 5 நிமிஷம் லேட்டாக போயிருந்தால் கூட கண்டிப்பாக எங்களுக்கு இடமே கிடச்சிருக்காது. ஏன்னா அவ்வளோ பெரிய கூட்டமாக இருந்துச்சு. அந்த கூட்டம் நடக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சைட்லலாம் உட்காரத்துக்கு இடமே இல்லாத ஜன்னல் மேலெல்லாம் உட்காந்துட்டு இருந்தாங்க நிறைய பேர். அதுக்கப்புறமா நிறுவனத்தினுடைய நிகழ்ச்சி தொடர்ந்துச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு இசை நிகழ்ச்சி மாதிரி நடந்தது. ஒரு 6-7 பேர் கொண்ட ஒரு குழு ஒரு இசை நிகழ்ச்சி மாதிரி நடத்துனாங்க. உண்மையிலே அது நல்லா இருந்துச்சு. இடையிடையே அந்த இசை நிகழ்ச்சி நடத்துனாங்க. போர் அடிக்கணும் அப்படின்றதுக்காக கிடையாது. ஒரு அடுத்த ஒரு எம்டி வராரு, அடுத்து இன்னொருத்தர் வந்து பேசுகிறாரு அப்படின்னு அதுக்கு இடையில இந்த மாதிரி ஒரு இசை நிகழ்ச்சி நடந்தது. சூப்பராக இருந்துச்சு. நிகழ்ச்சிக்கு இடையிடையே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 13 வயது சிறுவன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யோகா பண்ணுறதுக்காக வந்திருந்தா அப்படி. அவர் வந்து நம்ம ஸ்டேட் லெவலில் நிறைய பரிசுலாம் வாங்கியிருக்கிறாப்படி. திருப்பூரை சேர்ந்த ஒரு சின்ன தம்பி தான். ஸோ நல்லா இருந்தது. அந்த பையன் வந்து உடலை எப்படியெல்லாம் வளைக்க முடியுமோ அந்த மாதிரி வளைச்சி நிறைய விஷயங்களை பண்ணாடி பார்க்குறதுக்கு உண்மையிலே ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அப்படி ஒரு மீட்டிங்கை தான் நேற்று இருந்துச்சு. ஸோ வராதவங்களாம் கண்டிப்பாக ஃபீல் பண்ணியிருப்பீங்க, இப்படி ஒரு கூட்டத்தை நம்மளால் பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ மூலிமா நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். myv3ads அடுத்தடுத்து நிறைய விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்குது. மற்றவங்க வெளியில் நின்று இதெல்லாம் நிலைக்குமா அப்படின்ற மாதிரி கேள்விக்கு இடையில அவங்க கேள்வி கேட்கறதுக்கு எதிர்மாறான விஷயங்களை myv3ads தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வருது. அதனால் myv3adsல் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிற மக்கள் வந்து தைரியமாக பண்ணலாம். நிறுவனம் இது வரைக்கும் செயல்பட்ட விதங்களை தாண்டி இதுக்கு மேலே தான் இன்னும் ரொம்ப விஸ்வரூபமான நிலையில் செயல்பட போகுது. அதே மாதிரி எல்லா மாநிலங்களுமே ஒவ்வொரு myv3adsஉடைய ஒரு ஃபேக்ட்ரி வரப்போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. அந்த நிறுவனத்தினுடைய பொருட்கள் தயாரிப்பதற்கு எங்கெங்கெல்லாம் மூலப்பொருட்கள் ரொம்ப சீப்பாகவும் நல்லதாகவும் கிடைக்குதோ அந்தந்த இடங்களில் நம்ம ஒரு யூனிட் ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம myv3ads நிறுவனத்தினுடைய எம்டி திரு சத்யானந்த் சார் அவர்கள் என்ட்ரி கொடுத்தாங்க. ஸோ உள்ளுக்குள்ளார் வந்து சார் வந்து நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. இன்றைய நிகழ்ச்சிகள் என்ன, அந்த நிகழ்ச்சியில் எத்தனை வகையான பொருட்கள் அறிமுகப்படுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு 14 வகையான பொருட்கள் அறிமுகப்படுத்துனாங்க. அது எல்லாமே நம்மளுடைய உடல் நலத்தை சரியாக்கக்கூடிய பொருட்கள், அற்புதமான பொருட்கள். அந்த பொருளெல்லாம் நம்மளுக்கு நாம் நினைக்கக்கூடிய ஒரு ரேட்டில் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு என்ட்ரி கொடுத்தாரு. இவ்வளோ கூட்டத்தை பார்த்துட்டு இதுதான் வெற்றி, myv3adsனோட வெற்றி அப்படின்ற மாதிரி மக்கள் கூட்டத்தை பார்த்து அவரே உண்மையிலே ரொம்ப பிரமிப்பு அடைஞ்சிட்டார். ஏன்னா எவ்வளோ பெரிய ஒரு கட்சி மீட்டிங் வச்சா கூட இந்த அரங்குக்குள்ளார இப்படி வந்து ஒரு இடைவெளி இல்லாத கூட்டத்தை கூட்ட முடியுமானா முடியாது. அது myv3adsல் மட்டுமே முடியும் அப்படின்றத நேற்று நிரூபித்தாங்க. அதுக்கப்புறம் எம்டி பேசுனதுக்கு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா இடையில இன்னொரு இசை நிகழ்ச்சி மாதிரி போட்டிருந்தாங்க. அதுவுமே ரொம்ப நல்லா இருந்தது. இதற்கு இடையில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய நிறுவனத்தினுடைய எம்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம், நம்ம அந்த இன்கம் ரீபர்ச்சேசிங் இன்கம் நம்மளுக்கு எத்தனை பர்சன்டேஜ் வரும், நம்ம அந்த பொருளை வாங்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ இன்கம் வரும், நம்ம டவுன்லைனில் இருக்கிற மக்கள் பொருளை வாங்கினாங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ இன்கம் வரும் அப்படின்னு அந்த ஸ்டோரில் நம்ம போய் வாங்கக்கூடிய பொருட்களினுடைய வருமானம் எவ்வளோ அப்படின்றத ஒரு பட்டியலிட்டு காமிச்சார். உண்மையிலே வேறு லெவலில் இருந்தது. யாரெல்லாம் டீம் மிகப்பெரிய லெவலில் பெருசாக வச்சுருங்களே அவங்கெல்லாம் உண்மையிலே லட்சக்கணக்கில் ஏன் பெரிய லெவலில் நீங்கள் டீமை டெவலப் பண்ணிங்கன்னா கோடிக்கணக்கில் கூட வருமானம் பெறலாம். சார், அப்படி ஒரு வருமான திட்டம் myv3adsல இருக்குது. அதனால் யாரும் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், உறவினர்கள், மாமா, மச்சான், ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்கும் இந்த வாய்ப்பை சொல்லலாம். இந்த வாய்ப்பை சொல்கிறதுல யாரும் கூச்சப்படவே வேண்டாம். ஒரு நல்ல வருமான வாய்ப்பு. இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம கம்பெனியோட ஃபவுண்டர் டாக்டர் திரு விஜயராகவன் சார் அவர்கள் வந்து என்ட்ரி கொடுத்தாங்க. ஸோ அவருடைய என்ட்ரி மிகப்பெரிய லெவலில் இருந்தது. எல்லாருமே வந்து எந்திரிச்சு நின்று அவருக்கு ஒரு வருகையை கொடுத்தாங்க. ஸோ இந்த நிறுவனம் இவ்வளோ சிறப்பாக செயல்படுறதுக்கு காரணம் வந்து இவர் தான். இந்த நிறுவனத்தை உருவாக்கியவர் இவர் தான். இவர் உருவாக்கி நமது சத்யேந்திரன் சார் அவர்கள்ட்ட கொடுத்து அவர் தான் வந்து நிறைய அத்தாரிட்டி உறுப்பினர், டைரக்டர் அவங்கள எல்லாத்தையும் வச்சுட்டு இந்த உலகமே திரும்பி பார்க்கும் வகையில் myv3ads இன்றைக்கி செயல்பட்டுட்டு வருது அப்படின்னு சொன்னால் அதுக்கு இவர் ஒரு முக்கிய காரணம். ஸோ இவர் தான் வந்து நம்ம நிறுவனத்துக்கு உண்டான எல்லா பொருளையும் சித்துவா அப்படின்ற ஒரு கம்பெனியில் தயாரித்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஒரு பொருள் இல்லை, வருகின்ற இந்த டிசம்பருக்குள்ளார 2023 டிசம்பருக்குள்ளார கிட்டத்தட்ட 150 வகையான பொருட்கள் வந்து வரப்போதா சொல்லியிருக்காங்க. அது அத்தனையுமே வந்து ஹெர்பலில் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லாமே ஹெர்பல், இந்த மைதா இல்லாமல் ஒரு உணவு சாப்பாடு, அப்புறமே ஹெர்பலில் பார்த்தீங்கன்னா நிறைய லேடிஸ்க்கு உண்டான சில ஐட்டம்ஸ், அந்த மாதிரி மக்களினுடைய உடல்நலத்தை எந்த வகையிலும் கெடுதல் பண்ணாத மாதிரியான ஒரு பொருட்களை தான் நம்ம myv3ads கொடுக்க போகுது அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் அங்கே சொல்லப்பட்டது. உண்மையிலே இந்த மாதிரி ஒரு நிறுவனத்தில் நம்ம பயணம் பண்ணுறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். ஏன்னா மாதம் மாதம் நம்மளுக்கு ஒரு மாத சம்பளம் மாதிரி ஒரு ரெகுலரான ஒரு வருமானத்தை கொடுத்து நம்மளுக்கு கீழே இருக்கிற மக்கள் ஜாயின் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்து வாழ வைத்து வாழ் அப்படின்ற ஒரு கான்செப்டில் myv3ads நிறுவனம் போயிட்டு இருக்குது. ஸோ இதில் பயணிக்கக்கூடிய மக்கள் வந்து வெளியில் இருக்கிற நபர்கள் சொல்கிறதை கேட்டு யாரும் பயப்பட வேண்டாம். ஏன்னா நிறுவனம் வந்து மக்களின் நிறுவனமாக மாறி மக்களுக்காக நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மக்கள் நலத்துக்கு ஒரு அடிப்படையான விஷயங்களை கொடுத்து அவங்களுக்கு ஒரு கூடுதல் வருமானத்தை கொடுத்து நம்ம அன்றாடம் சந்திக்கக்கூடிய நம்ம வாழ்க்கையில் எதிர்கொள்ளக்கூடிய கமிட்மெண்ட் எல்லாம் சமாளிக்கும் வகையான இன்கம் பெறக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி இதில் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு நமக்கு தேவை வந்து முயற்சி மட்டும் இருந்தால் போதும். ஒரு பேசிக்கான இங்கிலீஷ் டைப் பண்ணக்கூடிய ஒரு ஜென்ரல் நாலேஜ் இருந்தால் போதும். ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் இருந்தால் போதும். நிறுவனம் சொல்லக்கூடிய அத்தனை வாய்ப்புகளையும் நம்மளால் செஞ்சு அதில் வெற்றி காண முடியும். இதில் பெரிய லெவலில் சாதிக்கிறதுக்கு வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. நீங்கள் ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணி கூட நீங்கள் நிறுவனம் கொடுக்கக்கூடிய அனைத்து வகையான வருமான வாய்ப்பையும் நம்மளால் பெற முடியும். நிறைய பேர்கள் அந்த மாதிரி தான் வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக உங்களாலேயும் பெற முடியும். நம்மளால் முடியாது அப்படின்றது எதுவுமே கிடையாது. நம்மளுக்கு தடையாக இருக்கிறது எது அப்படின்னா நம்மளுடைய நம்பிக்கை மட்டும்தான். முடியுமா முடியாதா, இது ஆகுமா ஆகாதா அப்படின்னு நம்மளை நாமே கேள்வி கேட்டுக்கிறோம். களத்தில் இறங்கி வேலை செய்யுங்க, கண்டிப்பாக எல்லாராலையும் முடியும் அப்படின்றது தான் myv3ads கம்பெனியோட தாரக மந்திரம். அதே மாதிரி உங்களுக்கு தெரியாத நபர்கள், உங்களுக்கு ஒரு சண்டை போட்ட நண்பர் இருக்கிறன்னா அவருக்கு கூட இந்த வாய்ப்பை சொல்லுங்கள், தப்பு கிடையாது. ஏன்னா நாளைக்கு அவருக்கு ஒரு நல்லதை தான் நீங்கள் செய்ய போகிறீங்க. ஸோ அது மூலிமா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இன்கம் இருக்குது அப்படின்றத யாரும் மறந்துட வேண்டாம். இதற்கு இடையில் பார்த்தீங்கன்னா டாக்டர் திரு ரவி அப்படின்றவர் பேசினார். இப்போ பேசிக்கிட்டு இருக்கிற அவர் தான். இவர் தான் வந்து நம்ம கம்பெனிக்கு உண்டான எல்லா பொருளையும் என்னது ஒரு ரிசல்ட் மாதிரி எடுத்து அதை வந்து லேபில் கொடுத்து ஒரு இது மூலிகைகள் பற்றி ரிசர்ச் பண்ணக்கூடிய ஒரு விஞ்ஞானி இவர். ஸோ இவர் வந்து தான் நம்ம நிறுவனத்தினோட ஒரு இணை இயக்குனராக இருக்கிறார். பொருள் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்தில் இவர் வந்து எல்லாமே ஹெர்பலில் தான் தயாரிக்கிறோம். 109 வகையான பொருள் வரப்போகுது, எதிர்காலத்தில் 300 வகையான பொருட்கள் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான என்று கொடுத்தார் திரு ரவி என்பவர். அதுக்கப்புறமா நிறுவனத்தினுடைய ஃபவுண்டர் பேசினார். இதில் வந்து 14 வகையான பொருட்கள் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஸோ அந்த பொருட்களினுடைய வீடியோலாம் போட்டால் இந்த வீடியோவோட லென்த்து ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படின்றதுனால நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அந்த 14 பொருட்களையும் வரிசைப்படுத்தி என்னென்ன பொருட்கள் எது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். அவர் பேசும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரே கரகோஷமாக இருந்தது. ஏன்னா எந்த ஒரு ப்ரைவேட் கம்பெனிக்கும் இப்படி ஒரு என்ட்ரி இருந்திருக்காது. ஸோ சூப்பரான மீட்டிங்காக நேற்று இருந்தது. இந்த மீட்டிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்தீங்கன்னா 7:40க்கு மீட்டிங் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் சாப்பாட்டுக்காக விட்டுருந்தாங்க. இந்த கூட்டத்தை பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அத்தனை பேர்த்துக்கும் சாப்பாடு ரெடி பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 2500 3000 பேர்த்துக்கு சாப்பாடு ரெடி பண்ணி எல்லாத்துக்கும் டோக்கன் கொடுத்து எல்லாத்தையும் வரிசையில் ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு அனைத்து பேர்த்துக்கும் ஃபுட்டு கிடைக்கிற மாதிரியான ஒரு ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. இரவு நேரத்தில் இந்த லைட்டு வெளிச்சத்தெல்லாம் பார்க்கறதுக்கு உண்மையிலேயே சூப்பராக இருந்தது. அவ்வளோ வகையான காரு, பஸ்ஸு, இது எல்லாத்தையும் தாண்டி என்னென்னா இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வண்டியெல்லாம் நிறுத்தியிருப்பாங்க. ஸோ இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு லைன் பை லைனாக நிறுத்தி பார்க்கறதுக்கு ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பார்க்கிங்கில் கூட இந்த மாதிரி அழகாக நிறுத்தியிருக்க மாட்டாங்க. நிறுவனத்தினுடைய ஒரு வளர்ச்சிக்கும் ஒரு கட்டமைப்புக்கும் இதுவே காரணம். எவ்வளோ நீட்டாக வண்டியை நிறுத்திருக்காங்க பாருங்கள். ஸோ நேற்று நடந்த நிகழ்ச்சி வந்து ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியாக இருந்தது. இனி வரும் காலங்களில் ஒரு மிகப்பெரிய லெவலில் myv3ads சாதிக்கும் போது எல்லாரும் myv3adsல் ஜாயின் பண்ணுங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். புதிய நபர்கள் myv3adsல் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு, டிஸ்பிளே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக myv3adsல் இணைத்து விடலாம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.